தை மாச குளிர் மழையை மயக்கும் இதமான இரவு நேரத்தில் இந்த மக்களெல்லாம் கூடியிருக்கும் வானிலை ஆராய்ச்சி நிலையத்தை பாருங்கள். மிகவும் அழகாக இருக்கிறது. மேல் விவரங்களுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகவும் அழகாக இருக்கிறது.
என்ன பிளான்ட் அது?
தெரியலையே.
நன்றி, வணக்கம்.
அதுல போடு என்ன பிளானட்னு.
தொடர்ந்து நமது பயணத்தை.
இங்க பாருங்க, வளைஞ்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
டான்ஸ் ஆடுதுப்பா பிளானட். எனக்கு தெரியல ஒழுங்கா. நீங்க ஜூம் பண்ணுங்க அந்த பிளானட்டை. அது ஒரு மாதிரி கலர். அப்பா அங்க இருக்கு பாருங்க, அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க.
நல்லா தான் இருக்கும். ஆ ஆ.
அப்பா அதை ஜூம் பண்ணுங்கப்பா.
கையை மறைச்சிட்டேன்.
வணக்கம் மக்களே. போன மாதம் 25ஆம் தேதி பிர்லா கோளரங்கம் Chennai க்கு போயிருந்தேன். ஏன்னா கிரகங்கள்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்குது, மிக அருகில் இருக்குது, டெலஸ்கோப்பில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நியூஸ் பேப்பரில் படித்ததாக கேள்விப்பட்டேன். போயிருந்தோம். ஆனால் போனால் அங்கே சரியான கூட்டம். 2 மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணோம். அதுவும் 8 மணிக்கு போனவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம யூடியூப் சேனல் போடுவோம்.
க்யூ போயிட்டே இருக்குது. ஆனால் நாங்கள் போகும்போதே அவங்க அறிவிப்பு சொன்னாங்க, 2 மணி நேரம் வெயிட்டிங் டைம்னு. அப்புறம் என் மகன் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே எங்களோட வந்துச்சு. அப்புறம் போய் அங்கே போய் கேம் விளாண்டுச்சு. அங்கே வந்து சின்ன பார்க் மாதிரியா வச்சுருக்காங்க, சில்ட்ரன்ஸ் பார்க் மாதிரியா. அதில் விளாண்டுச்சு. விளாண்டுட்டு அப்படியே எங்களோட வரிசையில் க்யூவில் அப்படியே போயிட்டே இருந்தோம்.
மாசு இதெல்லாம் அங்க பாருங்கப்பா மாசு.
சரியான கூட்டம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வந்திருந்தாங்க. பார்க்க வந்து ஒரு திருவிழா கோலம் மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நைட்டு 8 மணிக்கு போனவங்க 11:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் சில பேர் என்ன பண்ணாங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ஹேண்ட்ஃபோனில் வந்து ஸ்கை வியூ லைட் அப்படின்னு ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணி எந்தெந்த ஓரியன்டேஷனில் எந்தெந்த பிளானட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
காட்டுங்க. இது அங்க இருக்கு பாருங்கப்பா மாசு.
அப்புறம் வந்து மக்களோட மக்களாக பேசிக்கிட்டே அப்படியே 2 மணி நேரம் போனதே தெரியல. கடைசியில் 8 மணிக்கு போனாலும் 11:30 மணிக்கு தான் நாங்கள் வந்து அந்த பிளானட்டோரியம் பக்கத்தில் போனோம். போயிட்டு அந்த டெலஸ்கோப் வழியாக நாங்கள் பார்த்தது வந்து ஜூபிட்டருடைய 4 3, அது கலீலியோ காலத்தில் பார்த்த அந்த 4 3 வந்து 4 நிலாவை வந்து எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளே சாட்டன், மார்ஸ்லாம் வந்து செட் ஆயிடுச்சு. ஸோ சாட்டர்ன் மார்ஸ்லாம் பார்க்க முடியல. ஒன்லி ஜூபிட்டர் மட்டும்தான். அவங்க அந்த 5 டெலஸ்கோப்பையும் ஜூபிட்டர் பக்கம் வச்சுட்டு ஆளை வேகமாக முடிக்கணுங்கிறக்காண்டி வேகமாக முடிச்சு விட்டாங்க. அப்புறம் இருந்தும் 11:30 மணி ஆயிடுச்சு. அதான் வயிறு பசி தான் ரொம்ப அதிகமாகிடுச்சு. வர வழியிலே வெளியே சாப்பிட்டு வந்துட்டோம். பாருங்கள் மக்களே, கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் நிற்கிது. ஒரு திருவிழா கோலம் மாதிரியே தான் இருந்துச்சு. 2 லைனு, இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் மெதுவாக நகர்ந்து போச்சு. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு மக்களே. நான் பிர்லா கோளரங்கத்துக்கு நான் எத்தனையோ தடவை போயிருக்கேன் சென்னை பிர்லா கோளரங்கத்துக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு தடவை நான் இவ்வளோ கூட்டத்தை பார்க்குறேன். அதோடு வந்து நான் வந்து சாதாரண நாட்களில் தான் போயிருக்கேன். முதல் முறையாக அந்த பிளானட்டை பார்க்கணும் டெலஸ்கோப் வழியா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு போயிருந்தோம். ஆனால் அது வந்து 21ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அந்த டெலஸ்கோப்பு வழியாக பார்க்குறதுக்கு வந்து பிளானட்டோரியம் மேனேஜ்மெண்ட் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா நான் வந்து 24ஆம் தேதி நைட்டு தான் சிங்கப்பூர்லேருந்து Chennai க்கு வந்தேன். அதனால் எனக்கு வந்து 25ஆம் தேதி தான் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. நான், என் பொண்ணு, மனைவி 3 பேரும் போயிருந்தோம். அதான் ஜாலியாக பேசி பேசிக்கிட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு சில இடங்கள்ல அந்த டைனோசருடைய இதெல்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. டைனோசர் பார்க் இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டு அதை படிச்சுக்கிட்டு அப்புறம் உள்ளவங்கள பேசிக்கிட்டு அப்படியே க்யூவில் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட பேசிக்கிட்டு அப்படியே ஜாலியாக போயிருந்துச்சு. சில பேர் வந்துட்டு வெயிட் பண்ண முடியாமல் போயிட்டாங்க. ஆனால் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து ஸ்கூல் ஸ்கூலாக இருந்து டீச்சர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஒரு வானிலையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. குறிப்பாக என் மகன் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப பிடிச்ச கிரகம் வந்து சாட்டன். சாட்டனை வந்து நம்ம வந்து அந்த அதில் உள்ள ரிங்க்கு வந்து அதுக்கு பார்க்க பிடிக்கும். அது பார்க்கணுங்காண்டி தான் வந்தான். ஆனால் அது பார்க்க முடியல. ரொம்ப நேரம் ஆகும். இந்த பாருங்கள், கேம்லாம் விளாண்டுட்டு இருக்காங்களா, இது மாதிரியா கேம்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு சில்ட்ரன்ஸுக்கு. விளாண்டுட்டே இருந்துச்சு என் மகன். நான் போய் வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு. முதல் நாள் நைட்டு தான் ஊர்லேருந்து ஃப்ளைட்டில் வந்த அந்த டயர்டு கூட தெரில எனக்கு. ஏன்னா வந்து எல்லோரும் மக்கள்லாம் வராங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஃப்ளைட்டு ஒன்று மேலே போச்சு. அதான் பாருங்கள், வீடியோ ஓடிட்டுருக்கேன் பாருங்க. ஃப்ளைட்டு போச்சு. கீழே ஒரு ஃப்ளைட்டு இருக்குது. இது வந்து இந்த ஃப்ளைட்டு வந்து நிறையா படத்துலலாம் பார்க்கலாம். கண்ணெதிரே தோன்றினால் இன்னும் நிறையா படத்தில் எடுக்க பார்க்கலாம். ஏன்னா இந்த யானைலாம் இப்போ தான் புதுசாக வச்சுருக்காங்க. முன்னாடிலாம் அந்த யானை கேமு இதெல்லாம் இல்லை, ஃப்ளைட்டு மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் மாதிரியா வச்சு நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக இருந்தால் நல்லாயிருக்கும். சில சில சாமான்லாம் டேமேஜ் ஆகிருக்கு, அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணாமல் இருக்குது.
பிளானட்டோரியம் வரலாறை கொஞ்சம் பார்க்கலாமா? இது வந்து 11th மே 1988 வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 36 வருஷமாச்சு. 36 வருஷமாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இது வந்து ரன் பண்ணிகிட்ருக்கு. குறிப்பாக ஸ்கை ஷோஸ் எவ்ரிடே வந்து தினமும் வந்து ஸ்கை ஷோஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைமில் வந்து டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் வந்து நடந்துகிட்ருக்கு. அது அந்த ஷோ வந்து சோலார் சிஸ்டத்தை பற்றியும், ஸ்கையில் உள்ள சீசனு, எக்லிப்ஸு, எர்த்து, அப்புறம் வந்து மனிதன் வந்து மூணில் இறங்குனது, காமெட்டு, அப்புறம் ஷூட்டிங் வந்து அதை பற்றி, ஸ்டெல்லர் சைக்கிளு, டீப் ஸ்கை அதெல்லாம் பற்றி நிறையா அந்த ஷோஸில் வந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து அங்கிட்டு வந்து ஈவேரா பெரியார் வந்து ஒரு
இது வந்து ஜூபிட்டர்.
ஜூபிட்டர்.
ப்ரோக்ராம் ஓடும். அதுவும் பார்க்க நல்லாயிருக்கும்.
மாஸ் காட்டுங்க. Mars Mars.
Mars.
ஆ, இந்த சைட் காட்டுங்க, கீழே காட்டுங்க.
இந்த பக்கம் வீனஸ், இந்த பக்கம் இருக்கு.
எனக்கு பிடிச்சது காட்டுங்க. ஓகே ஓகே, ஆ ஆ காட்டுங்க காட்டுங்க.
ஆ,
வீனஸ்.
வீனஸு, வீனஸும் சாட்டர்னும் இந்த பக்கம் இருக்கு.
ஆ ஓகே, அப்புறம் தெரியலையே ஒழுங்கா.
ஆ? இது சாட்டர்னு,
சாட்டன், வீனஸ்.
வீனஸ்.
21.
ஆ, பார்த்துட்டியா?
அப்புறம் 2013 வந்து ரெனோவேஷன் பண்ணாங்க, அப்கிரேட் பண்ணாங்க பிளானட்டோரியத்தை. டிஜிட்டலாக மாற்றி 100 மில்லியன் செலவில் 3D தேட்டரோட காம்ப்ளெக்ஸ் வந்து கட்டி அப்கிரேட் பண்ணாங்க. மே 2018 வந்து ரெனோவேஷன் பண்ணி, ரெனோவேஷன் ஸ்டார்ட் பண்ணி 18 மாதத்துக்கு அப்புறம் நவம்பர் 2019 வந்து ரீஓப்பன் பண்ணாங்க. கோள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு இளைஞரை வந்து என்னென்ன கோள்கள் டெலஸ்கோப்பை வந்து ஜூம் பண்ணி வச்சுருக்குன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணார். அதை அவர் என்ன சொன்னாருன்னு கேளுங்க.
அது கூட வந்து நாலு எக்ஸ்ட்ரா டாட் பார்த்தாரு. இந்த நாலு டாட் என்னன்னு ஃபர்ஸ்ட் he didn't know. அப்புறம் வந்து he found out இதான் வந்து ஜூபிட்டரோட மூன்ஸ். ஸோ இந்த மூன்ஸ் இப்போ நீங்க வந்து பார்ப்பீங்க. So Jupiter is the largest planet in our solar system. So if you have any other doubt, kids, you can ask. Any space doubt, any science doubt.
ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு அதே வெஸ்ட் சைடில் பார்த்தா ரொம்ப பிரைட்டாக ஒரு டாட் தெரியும். அதுதான் வீனஸ். ஓகே, வீனஸ்க்கு கொஞ்சம் கீழே கொஞ்சம் லெஃப்ட்ல பார்த்தோன்னா ரொம்ப சின்ன டாட்டாக இருக்கும். That will be Saturn. So இன்னைக்கு செட் ஆயிடுச்சு. பட் நாளைக்கு நீ வீட்டுக்கு போனோன்னா ட்ரை லுக்கிங் பண்ணு. Okay, excited.
ஜூபிட்டர்ல எத்தனை பிக்கஸ்ட் மூன்ஸ் இருக்கு?
நாலு பெரிய மூணு இருக்கு. அது நாலுமே உனக்கு கண்ணுக்கு தெரியும். இப்போ அதோட சின்ன மூணு வந்து 100 மூணு மேல சின்ன மூணு.
We are going to see Jupiter.
ஆனா நாலு பெரிய மூணு.
அஞ்சு டெலஸ்கோப் வச்சிருக்கோம். அஞ்சுமே வந்து
ஐயோ ஐயோ, யூரோப்பா.
அந்த இளைஞர் எந்த கோளை பார்க்க போகிறோம், அதுக்கு எத்தனை மூணு இருக்குது எல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார். குழந்தைங்கள் கேட்ட கேள்விகளுக்கும் தெளிவாக பதில் சொன்னார். இதே போல் என் மகளும் என்னட்ட வந்து வானிலையை பற்றியும் நிறையா கேள்விகள் வந்து கேட்டுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அப்ப மீதிலாம் எங்க இருக்குப்பா?
நன்றி, வணக்கம். இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.